சலாம்.
ஜி, இந்த பிறை இவ்வளோ பெருசாக தெரியுது.
சரி.
ஆனால் மக்கள் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வந்து நாளைக்கு தான் பிறான்னு சொல்லிட்டு மக்களுடைய இதாக இருக்காங்க.
ம்
இந்த சமுதாயம் ஏன் இப்படி பண்ணுறாங்கன்னு ஒன்று வழங்கலையே. ஆலிம்களுடைய இதாக
ம்
இல்லை 6:10 இந்த பிறை தெரிஞ்சிட்டு இருக்கு.
சரி.
ஆக்சுவலாக இன்றைக்கி ரெண்டாவது பிறை நினைக்கிறேன். பாருங்க, இவ்வளோ நேரம் பிறதையும் மக்கள் வந்து அதே உடைய பிடிவாதத்துலேயும் கொள்கையில் இருக்காங்களே, அதுக்குடைய ஏன் இப்படி இருக்காங்கன்னு சொல்லி விளக்கணும்.
இது உங்கள் பேர் என்ன சகோதரர்?
என் பேர் உமர் ஃபாரூக்.
சரி
நான் சதா காலேஜில் பிகாம் ஃபைனல் இயர் படிச்சிருக்கேன்.
சரி. நீங்கள் சந்திரனை பற்றி உங்களோட எந்த ஸ்கூல் சப்ஜெக்டில் நீங்கள் படிச்சிருக்கீங்களா என்னைக்காவது?
படிச்சிருக்கேன்.
என்ன படிச்சீங்க?
நான் என்ன 9th 10th வரைக்கும் படிச்சிருக்கேன்.
இல்லை, சந்திரனை பற்றி என்ன சொல்லி கொடுத்தாங்க ஸ்கூலில்?
அமாவாசை மறுநாள் வந்து முதல் பிறை.
முதல் பிறைன்னு சொன்னாங்களா?
ஆமாம், கண்டிப்பாக.
அமாவாசையில் என்ன நடக்கும்?
அமாவாசையில் உங்களுக்கு பிறையே தெரியாது.
இல்லை, ஏன் தெரியாதுன்னு? அமாவாசையில் பிறை தெரியாதோட காரணம் என்னன்னு?
சூரியனுக்கு பின்னாடி வந்து சந்திரன் வரும்போது வந்து மறைக்குதுல்ல, மறைக்கும் போது ஃபுல்லாக மறைக்கும் போது உங்களுக்கு தெரியாது.
ம் சரி. சூரியனுக்கு பின்னாடி சந்திரன் போயிருதா?
ஆமாம், கண்டிப்பாக.
சரி. அது இதுதான் வந்து நம்ம படித்ததில் வந்து நம்ம எந்த ஒரு விஷயமும் வந்து அல்லாஹ் வந்து சொல்லும்போது நம்ம குர்ஆனோட ஆயத்துக்களை வந்து ரசூல் ஸல்லல்லாஹு ஹதீஸ்கள்லாம் வந்து அறிவை கொண்டு நம்ம சிந்திக்கணும்.
ஆ, கண்டிப்பாக.
அதான் வந்து இஸ்லாம் வந்து சொல்லுது, ஒரு விஷயங்களை வந்து நீங்கள் சிந்திச்சு செயல்படணும் அப்படின்னு சொல்லுது.
சரி.
அப்போது பிறையில் என்ன நடக்குது? இப்போது பிறை வந்து நமக்கு அல்லாஹ் வந்து என்ன சொல்கிறான்னா, எஸ்ஸலூனுக்கு அனில் ஹில்லா, நபியை தேய்ந்து வரும் இந்த பிறைகளை பற்றி மக்கள் உங்கள்கிட்ட கேட்குறாங்க, இப்படிதான் இருக்குது.
ம் ம் சரி.
அல்லாஹ் என்ன சொல்கிறான்னா, குல் ஹிய மவாக்கீத்து லின்னாஸ், இது மக்களுக்கு வந்து நாட்காட்டி. ஒரு நாளை வந்து இது நாள்காட்டினா என்ன? ஒவ்வொரு நாளுக்கு கூட தேதி இது அறிவிக்கும்.
ம்
இதுதான் நாள்காட்டிங்கிறதுக்குள்ள மவாக்கீத்து லின்னாஸோட அர்த்தம்.
ம்
இப்போ ஒவ்வொரு நாளைக்கும் அதுக்கு ஒரு தேதி காட்டும்.
தேதி காட்டக்கூடிய,
அப்போ எத்தனை நாள் மாசத்துல இருக்கோ அத்தனை நாளும் அது தேதி காட்டணும்.
தேதி காட்டக்கூடியதாம்மா.
அப்போதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்ட்ட மக்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் வந்து சொல்லணும். ஏன்னா அன்னைக்கு கணக்கு விஞ்ஞானம் இது எதுவுமே இல்லாத ஒரு காலம்.
ம்
அப்போ அந்த மக்களுக்கு வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த விஷயத்தை சொல்லி கொடுக்கணும்.
ம்
அதுதான் சொல்றாங்க, சூமூல் ருய்யத்திஹி, நீங்கள் வந்து பிறையை பார்த்து நோன்பு வையுங்கள். அஃப்திரூல் ருய்யத்திஹி, பிறையை பார்த்து நோன்பு விட்டுருங்க, பெருநாள் கொண்டாடுங்கன்னு சொல்றாங்க.
ம் ம்
அப்போ இது ஏன் சொன்னாங்க அப்படின்னு நம்ம யோசிக்கணும். இன்னைக்கு எல்லாரும் என்ன சொல்றாங்க, பிறையை பார்த்து நோன்பு வைங்க, பிறையை பார்த்து நோன்பு விடுங்கன்னு சொல்றாங்க.
ஆமாம்,
சொன்ன உடனே வந்து பிறையை இதை இப்போ பார்க்குறோம். இப்போ இன்னைக்கு நம்ம பிறையை பார்த்துட்டு இருக்கிறோம்.
நான் பார்க்குறேன்ல. கண்டிப்பாக
இந்த பிறையை பார்த்த உடனே நமக்கு என்ன தெரியுது? பிறை தெரியுது.
கண்டிப்பாக.
பிறையை பார்த்த உடனே இது எத்தனாவது நாள் பிறைங்கிறது ஒரு சந்தேகம் இன்னைக்கு நம்ம உங்கள்கிட்ட எல்லார்ட்டையும் வந்துருச்சு.
ஆ,
கேட்குறீங்க, இது ரெண்டாவது நாள் பிறையா ஒன்றாவது நாள் பிறையான்னு சொல்லி இன்னைக்கு எல்லாரும் சர்ச்சை பண்ணுறீங்க.
3 கேட்குறேன். ம்
அப்போ இதை வந்து நம்ம ஏன் சர்ச்சை பண்ணணும்?
பிறை வந்து பிறையை பொறுத்த வரைக்கும் பிறை பார்த்துட்டீங்க, நாளைக்கு ஒன்றுன்னு போயிட வேண்டியதானே.
கண்டிப்பாக.
ஏன் சர்ச்சை பண்ணுறோன்னா நம்ம உள்ள வந்து குத்துது, இது வந்து முதல் பிறையாக இருக்க முடியாது.
ம்
அப்போ பிறை பார்க்கறதுனால இது எத்தனாவது நாள் பிறை, எந்த நாளோட பிறை, இது 1 2 3 4 அப்படின்னு பார்க்கணும்.
ம் ம்
பார்த்து நம்மளோட தேதியை நம்ம சரி பண்ணணும். அப்போ இன்னைக்கு பார்க்குற பிறை வந்து எவ்வளோ பெருசாக இருக்குன்னு நீங்கள் எல்லாம் இப்போ பார்த்துட்டு இருக்கிறீங்க.
ம் கண்டிப்பாக. ஆமாம், பார்த்துட்டேன்.
இந்த பிறையை வந்து நீங்கள் முதல் பிறைன்னு சொன்னீங்கன்னா இது உங்கள் மனசாட்சி ஏற்றுக்கு தான் நீங்கள் பாருங்கள்.
ம் முட்டாள்தான். கண்டிப்பாக இல்லை
அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னாங்க? 29 நாள் பிறை பாருங்கன்னு எங்கேயா சொன்னாங்களா?
இல்லை.
ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, பிறையை பார்த்து நோன்பு வைங்கள், பிறையை பார்த்து நோன்பு எடுங்க, 29 நாள் பாருங்கன்னு சொல்லி எங்கேயுமே எந்த ஹதீஸும் கிடையாது.
திரையை பார்த்து நோன்பு கண்டிப்பாக
ஹதீஸ் இருக்கா?
இல்லை. கண்டிப்பாக இல்லை.
ஹதீஸ் இல்லை. அப்போ இல்லாத ஒரு விஷயத்தை ரசூலுல்லாஹ் மேலே நம்ம இட்டுக்கட்டி அவங்க சொன்னதா சொல்லி நம்ம மக்கள் மத்தியில் பரப்பிட்டு இருக்கிறோம். அப்போ ரசூலுல்லாஹ் சொல்லலை. அப்போ என்ன பார்க்கணும்னா பிறையில வந்து அதை தேதியை பார்க்கணும். அதோட வடிவத்தை வந்து தேதி, ஒவ்வொரு நாளும் அதோட வளர்ச்சி, அது எவ்வளோ தூரத்தில் இருக்குது, சூரியனுக்கு எவ்வளோ நெருக்கத்தில் இருக்குது, சூரியனுடைய எவ்வளோ தூரத்தில் இருக்குது, இதை பார்த்துட்டே வரணும்.
ம் ம் கண்டிப்பாக
அப்போ ஒரு மாதம் வந்து 29 நாட்களாக இருந்தால் 28 நாள் நம்ம வந்து சந்திரனோட வடிவங்களை பார்க்கலாம்.
பார்க்கலாம்.
அதுக்கு பேர் வந்து அல்லாஹ் என்ன சொல்கிறான்னா மனாசில்ங்கிறான்.
மனாசி.
இன்னும் மக்கள்கிட்ட பழக்கத்தில் வந்து அஹில்லா HILAL இப்படிலாம் சொல்லுவாங்க.
சரி
பல பேர்களை வச்சு மக்கள் அழைச்சிட்டு இருப்பாங்க.
சரி.
ஆனால் அல்லாஹ் சொல்கிற இடத்துல எல்லாம் வந்து என்ன சொல்லிருக்காங்கன்னா மன்சில்களை நான் படைச்சிருக்கிறேன், மன்சில்களை வச்சிருக்கேன், மாறி மாறி வரும் பல படித்தரங்களை வச்சிருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறேன்.
மன்சில் மனாசில்.
அப்போ ஒவ்வொரு படித்தரத்தையும் நம்ம எண்ணணும்.
ம் ம்
அந்த படித்தரங்களை எண்ணும் போது நமக்கு தெரிஞ்சு போயிடும்.
ம்
அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு என்ன சொன்னாங்க? பிறையை பாருங்க, நோன்பு வைங்க. பிறையை பாருங்கன்னு எப்போ பார்க்கணும்? ஒவ்வொரு மாதத்துக்கு முந்தின மாதத்தோட பிறைகளை பார்த்துட்டே வந்தால் தான் தெரியும்.
முதல் மாதம். ம்
பார்த்து முடிச்சாச்சு. பார்த்துட்டு ஒரு நாள் என்ன சொல், ஃபைன் கும் அலைக்கும் என்ன சொல்கிறாங்க?
ம்
உங்களுக்கு அது மறைக்கப்பட்டால்.
மறைக்க.
என்ன மறையுது?
பிற
பிறை வந்து நீங்கள் என்ன சொன்னீங்க கொஞ்சம் முன்னால்னா, பிறையை வந்து சூரியனுக்கு பின்னால் போயிடும். நீங்கள் சூரியனுக்கு பின்னால் பிறை போகவே முடியாது.
என்ன? ஆ
ஏன்னா சூரிய சந்திர ஓட்டங்களை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பூமியை வந்து சந்திரன் சுற்றிக்கிட்டே இருக்குது. பூமி எங்கே இருக்குது, சூரியன் எங்கே இருக்குது, சந்திரன் எங்கே இருக்குது நம்ம தெரிஞ்சுக்கணும்.
கண்டிப்பாக.
அப்போ பூமியும் சந்திரனும் சூரியனுங்கிறது வந்து பூமியோட ஒரு நமக்கு பூமியை சுற்றி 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 வந்துட்டு இருக்கா சந்திரனோட வேலை.
ம்
பூமியோட வேலை என்ன? சூரியனை சுற்றி வந்துட்டு இருக்கு.
சரி.
அப்போ பூமி சந்திரனை சூரியனுக்கு பின்னால் சந்திரன் போகிறது வாய்ப்பே கிடையாது.
ம்
அப்போ என்ன ஆகும்னா சுற்றி வந்துட்டு இருக்கும்போது ஒரு நாள் அதோட நிலைமை வந்து என்ன நடக்கும்னா பூமி சூரியன் சந்திரன் மூணு நேர்கோட்டுக்கு வரும். அதுக்கு பேர் வந்து இங்கிலீஷில் CONJUNCTION சொல்லுவாங்க.
இன்ஜெக்ஷன்.
அதை வந்து அமாவாசைம்பாங்க, நியூ மூன்பாங்க, பல விஷயங்களை வந்து மக்கள் அளப்பாங்க.
ம் சரி
அந்த நிகழ்வு வந்து நம்ம பிறை தெரியாத ஒரு நிகழ்வு.
சரி
அதை வந்து நம்ம கண்டிப்பாக மனசில் வந்து அதை இது பண்ணணும்.
சரி. இன்னொரு கேள்வி இருக்கு.
ஒரு நிமிஷம் சொல்லித்தரேன்.
சொல்லுங்க.
அந்த நிகழ்வை வந்து நம்ம மனசில் வச்சுக்கணும்.
சரி.
அப்போ என்றோ ஒரு நாள் வந்து நம்ம சந்திரன் வந்து நமக்கு பார்வையிலிருந்து மறையிற ஒரு நாள் இருக்கு.
சந்திரன் மறையக்கூடிய நாள் இருக்கு.
ஆனால் அது மேகம் மறைக்கும்னு சொல்லி ரசூல்லா எங்கேயுமே சொல்லலை, வேற எதை பற்றி பேசலை.
சொல்லலை. ம்
சந்திரனுக்கு வந்து ஒளி இழந்த ஒரு நாள் இருக்கு, அந்த நாளில் வந்து நீங்கள் கணக்கிட்டு கொள்ளுங்கள்.
ம் ம்
எப்படி கணக்கிடுங்க? 28 நாள் பார்த்தாச்சு, அந்த நாளை கணக்கிட்டா 29 முடிஞ்சிடும்.
ஆ
அதுக்கு அதே மாதிரி மாதம் 30 இருந்தால் 29 நாள் பெற தெரியும்.
ம் கணக்கு.
அதை வந்து கணக்கு அந்த ஒரு நாள் வந்து ஃபைன் கும்மா இருக்கும். ஃபைன் கும்மன்னு சொல்கிறாங்க, கபியன்னு சொல்கிறாங்க, உகுமியன்னு சொல்கிறாங்க. பல வாசகங்களில் வந்து ரசூல் ஸல்லல்லாஹு யூஸ் பண்ணுறாங்க. எந்த வாசகத்தை நம்ம எடுத்து பார்த்தாலும் அது மறைக்க உங்கள் கண் நமக்கு வந்து மறைக்கப்பட்டு கும்ம அலைக்கும் ஃபைன் கபிய அலைக்கும் இது மாதிரி தான் இருக்குது.
ம்
ஃபைன் கும்ம ஃபைன் கபிய ஏன்னா அந்த ஹதீஸ் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அப்படி தான் இருக்குது. அப்போ உங்களுக்கு அது மறைக்கப்பட்டால் அப்போ அந்த நேர்கோட்டுக்கு வர்ற அன்னைக்கு நமக்கு சந்திரன், அப்போ அதை கணக்காக்கி நம்ம கூட்டினோன்னா அந்த பிரச்சனையே நமக்கு வராது.
ம்
ரசூல்லா சொன்னது அதுதான்.
கண்டிப்பாக. ம்
அப்போ நம்ம 29னா 28 நாள் பெற தெரியும், ஒரு நாள் தெரியாது, அதை கூட்டி அடுத்த நாள் 1ன்னு வரணும்.
ஒன்று கண்டிப்பாக வரணும்.
அதே மாதிரி 30 நாளாக இருந்தால் 29 நாள் கூட்டி ஒரு நாள் மறைஞ்சதை நம்ம எடுத்து வரணும்.
ம்
இப்படி வந்துட்டோம்னா நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை.
எந்த பிரச்சனையும் இல்லை.
ரசூல்லா பார்க்க சொன்ன பிற இதுதான்.
ம்
சரி, இதை வச்சு இவ்வளோ வருஷம் ஃபுல்லாக நாட்காட்டி கொடுக்க முடியுமா?
ம்
கொடுக்க முடியாது. ஒரு மாதம் தான் இப்போ நம்ம சொல்கிறோம், ஒரு மாதம் 2 மாதத்துக்கு தான் சொல்ல முடியும்.
ஆமாம், கண்டிப்பாக.
அப்போ வருஷம் ஃபுல்லாக நம்ம பல வருடங்களின் எல்லாம் 10ல் 5ல் சொல்கிறான்னா, ஓல்லதி ஜால ஷம்சலியான் ஒல் QAMAR நூரம் கத்தரகு மனாசில லி தாலமு அதத சினின ஒல் ஹிசாப்.
கணக்கு அறிந்து கொள்வது. ம்
பல வருடங்கள் கணக்கை நீங்கள் இதன் மூலமாக அறிந்து கொள்ள முடியுங்கிறான்.
ம்
அப்போ அதன் மூலமாக அறிந்து கொள்றதுக்கும் ஒரு வழி இருக்குது. அப்போ அதோட கணக்குகள், அதோட அது எந்த மாதிரி ஓடுது, எத்தனை ஃபேஸஸ் இருக்குது, எத்தனை இந்த மாதம் இருக்குன்னு முன்கூட்டியே நம்ம இன்னைக்கு கணக்கு பண்ணுற அந்த இது நம்மள்ட்ட இருக்குது.
ம்
ஆனால் ரசூல் காலத்தில் அது இல்லை. அதே ரசூல்லா சொல்லிட்டாங்க, நாங்கள் உம்மி சமுதாயமாக இருக்கிறோம், எங்களுக்கு கணக்கு இல்லை, எழுதலை, அதனால மாதம் வந்து 29 30 மாறிட்டு இருக்குது, அதை வந்து கணக்கு இருந்திருந்தா நாங்கள் எழுதியிருந்திருப்போம்.
ம் ம்
அதான் சொல்கிறாங்க, கணக்கு இல்லாதனால எழுதலை, கணக்கு இருந்திருந்தா எழுதியிருப்பாங்க.
இல்லை. ம்
அப்போ முடியாத ஒன்று ரசூலா சொல்லிட்டாங்க.
ம்
அப்போ முடிஞ்ச காலத்தில் நம்ம அதை செஞ்சு தவறு இல்லாமல் நம்ம வந்து கொண்டு போகணும்.
கண்டிப்பாக.
இதுதான் அந்த பிறையோட சப்ஜெக்ட்.
சரி.
அடுத்த கேள்வி கேளுங்க.
அதாவது எப்படின்னா வந்து இவ்வளோக்குள்ள இன்றைக்கி நம்ம பற பார்க்குறோம்.
ம்
அன்றைக்கி பெருவாரியான சமுதாய மக்கள் எப்படி சொல்கிறாங்கன்னா வந்து சவுதியில் கொண்டாடலை, ஏர்வாடியில் கொண்டாடுறாங்க.
சரி. ம்
இங்கே இருக்கக்கூடிய வந்து துபாயில் கொண்டாடலை, இங்கே ஏர்வாடியில் கொண்டாடுறாங்க.
ம் சரி
ஏன் வந்து புதுசாக அவங்க மார்க்கெட்டில் வந்து ஒரு குழப்பத்தை கொண்டு வராங்கன்னு சொல்லி பெருவாரியான மக்கள் இதை பார்க்குறாங்க.
சரி.
ஒரு சில இயக்கத்தில் இருக்கக்கூடிய தகுதி தெரிஞ்ச மக்கள் எப்படின்னா எல்லாம் நம்ம கூட பெருநாளைக்கு நோன்பு பிடிக்கக்கூடிய அந்த சூழ்நிலை இருந்துட்டு பெருநாள் மட்டும் அட்ஜஸ்ட் பண்ணக்கூடிய ஒரு சூழல்.
ம் ம் ம்
இப்போ நோன்பையே ஒரு சில நேரங்களில் அது தனிப்பட்ட ஆதாயத்துக்காண்டி பண்ணுறாங்களா, இல்லை இந்த சமுதாயத்தை வந்து யூதருடைய சதி மாதிரி இந்த ஆலிமுகள் வந்து கொண்டு போகிறாங்களா வந்து மக்கள் ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருக்குது.
ம் இல்லை, உண்மையிலே வந்து இப்போ நம்ம நடைமுறையில் வச்சுட்டு இருக்க காலண்டர் இவங்க பார்க்குறாங்களே, பிறையோட 29 நாள் போய் பரப்பாக்கணும்னு சொல்லி பார்க்குறாங்கல்ல, அதுக்கு அவங்க கையில் வச்சிருக்கிற காலண்டரே யூதர்களோட காலண்டர் தான் வச்சிருக்கிறாங்க.
ம் சரி சரி சரி
அதில் என்றைக்குமே, ஏன்னா ரசூல் இல்லாத காலத்தில் இருந்து அந்த காலண்டர் நடைமுறையில் இருக்கிறது 2 நாள் டிஃப்ரெண்ட்டில் தான் இருக்கும்.
சரி.
அப்போ அதனால தான், ஏன்னா நமக்கு வந்து பிறையும் தேதியும் ஒன்றா இருக்கணும்.
ம் ஒன்றா இருக்கு.
ரசூல்லா சொன்னது என்னன்னா, பிறையும் அதோட தேதியும் நமக்கு ஒன்றா இருக்கணும்.
ம்
அப்போ பிறையும் தேதியும் மாறுச்சுன்னா நம்மளோட கணக்கு தப்பு. அப்போ பௌர்ணமி என்னைக்கு வரணும்?
சரி.
உதாரணம் மாதத்தோட 30 நாள் இருக்கும், இல்லை 29 நாள் இருக்கும்.
ம்
30 நாளாக இருந்தால் 15 நாளில் இருக்கும்.
29 நாள் தான் 14 நாள்ல இருக்கும். இதான் வந்து பௌர்ணமி வர முடியும். ஆனால் இன்னைக்கு கலண்டர்ல என்ன இருக்கு? 12ல பௌர்ணமி இருக்கு, 13ல பௌர்ணமி இருக்கு. அப்போ இதுவே நம்மளோட காலண்டர் வந்து தப்புன்னு சொல்லி நம்ம புரிஞ்சுக்க முடியும்.
பௌர்ணமி இருக்கு. ப்ரூஃப்.
அப்போ நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்க காலண்டர் சரி கிடையாது.
ஆ.
அப்போ நம்ம அல்லாஹ்வோட நாட்காட்டிக்கு போகணும், அல்லாஹ் சொன்ன அடிப்படையில் நம்ம நாட்காட்டி தயாரிக்கணும் அப்படின்னு முஸ்லீம்கள் எல்லாம் சிந்திச்சு அந்த விஷயங்கள் அடிப்படையில் தங்களோட காலண்டரையும் கணக்குகளையும் சரி பண்ணா நமக்கு வந்து இதுல பல பலன்கள் இருக்கு.
ம். கண்டிப்பா. ம்.
அல்லாஹ்வோட மார்க்கத்தை வந்து எந்த குழப்பமும் இல்லாம உலகம் ஃபுல்லா ஒரே நாள்ல வந்து நம்ம அந்த நாளை, பெருநாளோட நாளையோ நோன்புடைய நாளையோ இல்லை மற்ற மாதங்கள், ஏன்னா இன்னும் இருக்கு, அல்லாஹ் போர் செய்யக்கூடாத மாதங்கள் சொல்லி 4 மாசம் தடுக்கிறான்.
கொண்டு போகிறது.
அந்த மாசம்லாம் சரியா ஆரம்பிக்கணும்.
ம்.
அந்த மாசம் ஒரு நாள் தப்பி போனா கூட நமக்கு அல்லாஹ் என்ன சொல்றான், நீங்க குஃபுர்ல அதிகமாயிருவீங்க, குஃபுர் அதிகப்படுத்தினதா அந்த குற்றம் உங்களுக்கு வந்துடும் சொல்லி நம்மளை எச்சரிக்கிறான்.
மாறிடும். ம்.
அப்போ அந்த மாதிரி உள்ள விஷயங்கள்லாம் இதில் இருக்கிறதுனால நம்ம இந்த விஷயத்தை வந்து ரொம்ப கண்ணும் கருத்துமா அல்லாஹ் சொன்ன கணக்கின் அடிப்படையில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன விஷயங்களை வச்சு தெளிவாக விளங்கி நம்ம வந்து நம்மளோட நாட்காட்டி நடைமுறைப்படுத்தினா உலகம் ஃபுல்லாக ஒரே நாள் தான் வரும்.
ம். சரி. ம். கண்டிப்பா.
இது வந்து ஆலிம்கள், மற்றவர்கள், அறிஞர்கள் யார் எதை சொன்னாலும் சரி, நமக்கு அல்லாஹ் அறிவை கொடுத்துருக்கிறான்.
கண்டிப்பா. கண்டிப்பா.
அறிவை கொண்டு சிந்திக்கிறவங்களுக்கு தான் என்ன நேர்வழி கிடைக்கும்.
மார்க் நேர் வழி கண்டிப்பா
ஏன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு சமயத்தில் ஒரு கூட்டத்தை அனுப்பி அந்த இடத்துல ஒரு இடத்த குறிப்பிட்டு சொல்லி இங்கே போய் அசர் தொழுவுங்கன்னு சொல்கிறாங்க.
சொல்கிறாங்க. கண்டிப்பா.
ஆனால் அந்த மக்கள் என்ன பண்ணுறாங்க, போகிற வழியிலே வந்து வக்து முடியுது நம்ம அசர் தொழுவணுங்கிறாங்க.
ம்.
ஒரு சில பேர் வக்து முடிஞ்சு மகரிபோட வக்தில் போய் அசர் தொழுவுறாங்க.
ஆமாம்.
ரெண்டு பேரும் உள்ள பிரச்சனை வந்து ரசூல்லாட்ட வருது. நீங்கள் ரெண்டு பேரும் செஞ்சது சரிதான்ட்டாங்க. ஏன்னா ரெண்டு பேரும் சிந்திச்சு தான் செஞ்சாங்க.
ம்.
சரியா செஞ்சா ஒரு நன்மை, தப்பா செஞ்சா, சரியா செஞ்சா ரெண்டு நன்மை, தப்பா செஞ்சா ஒரு நன்மை.
ரெண்டு நன்மை. ரெண்டு நன்மை, தப்பா செஞ்சா ஒரு நன்மை.
இது சாதாரணமாக நம்ம விளங்கிக்கலாம். அப்போ நம்ம சிந்திச்சு எந்த ஒரு காரியத்தை செஞ்சாலும் அதற்கு கூலி இருக்கு.
கண்டிப்பா. ம்.
யாரோ சிந்திச்சதையும் யாரோ அறிஞர்களும் உலமாக்களும் முன்னோர்களும் சிந்திச்சு வச்சதை நம்ம எடுக்க முடியாது. ஏன்னா குர்ஆன் எப்படி வந்துச்சு, ஒவ்வொரு காலகட்டத்திலையும் நமக்கு ஏற்படுற பிரச்சனைக்கு தீர்வு சொல்லும் அது. அப்போ யாரோ எழுதி வச்ச எத்தனையோ காலத்துல வாழ்ந்த மக்கள் எழுதி வச்சதை படிச்சா நமக்கு தீர்வு சொல்லுமா?
கண்டிப்பா இல்லை.
அவங்க காலத்துல என்ன பிரச்சனையோ அதுக்கு தான் தீர்வு சொல்லும்.
கண்டிப்பா.
அப்போ நம்ம காலத்துல வாழ்ந்த நம்ம பகுதியில் வாழ்ந்துட்டு இருக்க மக்களுக்கு நம்ம தீர்வு சொல்லணும்னா நம்ம இப்போ குர்ஆனையும் ஹதீஸையும் ஆய்வு பண்ணி சொன்னாதான் நம்ம வாழ்ற கால மக்களுக்கு தீர்வு கொடுக்க முடியும்.
சொல்ல முடியும். கண்டிப்பா.
அப்போ அந்த இதை நம்ம புரிஞ்சு நம்ம நடந்தோம்னா இன்ஷா அல்லாஹ் நம்மளோட மார்க்கத்துல குழப்பம் இல்லாம அல்லாஹ் சொல்லிட்டு போன அந்த தெளிவான முழுமை அடைஞ்ச மார்க்கம். அப்போ மார்க்கம் முழுமை அடைஞ்சிருச்சு. இன்னொரு கேள்வி கேட்பாங்க, நீங்க அந்த கேள்வி கேட்கல, நானே கேட்கறேன் அந்த கேள்வியை.
ம். சொல்லுங்க.
மார்க்கம் முழுமை அடைஞ்சிருச்சுன்னு அல்லாஹ் சொல்லிட்டான், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மௌத்தா. இப்போ நம்ம வந்து ரசூல்லா கண்ணால பார்த்தாங்க, இப்போ நீங்க கணக்கு எடுக்கிறீங்களா, ரசூல்லா செஞ்சாது தானே?
ம். சரி சரி. ஆமாம், இதே ஒரு கேள்வி இருக்குங்க.
புரியுது? ஒரு கேள்வியை கேட்பாங்க.
ஆமாம் ஆமாம்.
அப்போ வந்து பிறையை பொறுத்த வரைக்கும் நம்ம ரமலானையோ இல்லை எதையோ மாத்தல, மாசம் எதாவது நோன்பு இல்லைன்னு சொல்றோமா, தொழுகை இல்லைன்னு சொல்றோமா, அதெல்லாம் பேசல.
மாத்தலை. ம் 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 ம்.
ரமலானை அடையிற ஒரு வழிமுறை இருக்கு, வசீலான்னு சொல்லுவாங்க.
சரிடா.
ஒரு துணை சாதனம் தான் பிறை.
ம் ம்
கண்ணால பாக்குறதோ நீங்க தகவல் எடுத்துக்கிறதோ ஒரு துணை சாதனம்.
ம்.
இதை மூலமா நீங்க ரமலானை அடைஞ்சிக்கிறதுக்கு இவ்வளவு வழியை தேடிங்கன்னாங்க. ஆனா அது இபாதத்தா பிறை பாக்குறது?
இல்லை. ஏன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறை பார்க்கறதா கற்றுக் கொடுத்த துவா லைஃபான துவா. அப்போ அந்த விஷயங்கள் வந்து அது இல்லைன்னு ஆகி போச்சு. அப்போ ரசூல்லா இபாதத்தாக இருந்தால் துவா செய்யா இருந்திருக்கணும். அப்போ அந்த இபாதத்து இல்லைங்கிறனால அந்த துவா அடிபட்டு போச்சு. அப்போ எந்த ஒரு விஷயமும் ரசூல்லா சொல்லி தந்தால் அது நமக்கு தெளிவாக கிடைச்சிருக்கும். அப்போ அது இபாதத்து இல்லைங்கிறது தெரிஞ்சு போச்சு. இபாதத்தான விஷயங்கள் தான் நம்ம மாற்ற முடியாது. அப்போ நம்ம வந்து இப்போ ஏன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் தொழுகை நேரங்களை வந்து குச்சி நட்டி நிழல்ல பார்த்தா தொழுதாங்க. ஆனால் இன்னைக்கு என்ன பண்ணுறோம், நம்ம வக்து போட்டு டைம் போட்டு அவுக்காத்து சொல்ல போட்டு தொழுகிறோம். இன்னைக்கு இது யாராவது தப்பு கண்டுபிடிக்கிறாங்களா?
இல்லை, கண்டிப்பாக இல்லை.
யாருமே செய்யறதில்ல. அப்போ வந்து ஒரு காலகட்டம் வரைக்கும் மக்கள் அதை தப்பு நினைப்பாங்க. ஆனால் நம்ம எங்கேயுமே தொழுகையோ நோம்பையோ மாற்றல. அது மாத்துறது தான் மார்க்கத்தில் தப்பு. இல்லை நீங்கள் இன்னைக்கு வந்து 28 நோம்பு வச்சுங்க, அந்த 28 நோம்பு வந்து பிடிச்சிக்கலாம், 32 நோம்பு பிடிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, இதுதான் தப்பு. நம்ம என்ன சொல்கிறோம், 29 இல்லை 30 தான் நோம்பு, அதில் எந்த மாற்றமும் கிடையாது, அதை சரியான நாளில் ஆரம்பிங்க. அதுக்கான ஒரு முறை, பிறைய பார்க்குற முறைகளில் ஒரு முறை வந்து கணக்கு, இது அல்லாஹ் சொல்லி கொடுத்த கணக்கு. இந்த முறை கணக்கோட அந்த எக்யூப்மெண்ட்ஸ்லாம் இருக்கிற காலத்தில் இது தப்பாகாது, தப்பு பண்ணாதீங்க நம்ம சொல்லிக் கொடுக்குறோம், அவ்வளோதான். அதுக்கு மீறி அவங்க சிந்திக்க தவறுனாங்கன்னா அது அவங்க அல்லாட்ட பதில் சொல்லட்டும்.
இன்னொரு டவுட், அது எப்படின்னா நம்ம முதல் நாள்ல தானே வீடியோலாம் எடுக்காங்க.
சொல்லுங்க சொல்லுங்க.
இல்லை, ஒன்றாவது நாள்ல தானே இது பண்ணுவோம், ஒன்றாவது நாள்ல தானே பெருநாள் கொண்டாடுவோம்.
சொல்லுங்க. ஆமாம், முதல் நாள்.
பிறையோட ஒன்றாவது நாள் தானே முதல் நாள். அப்போ நம்ம வந்து சனிக்கிழமை வச்சோம், அப்படிதானே?
ஆமாம், கண்டிப்பாக.
அப்போ வந்து வெள்ளிக்கிழமை வந்து ஒரு நாளோட இன்னொரு துவக்கம் வந்து ஃபஜ்ர் டு ஃபஜ்ர், அப்படிதானே?
ஆமாம்.
அப்படின்னா நம்ம வெள்ளிக்கிழமை வந்து நம்மளுக்கு வந்து அமாவாசை இருந்திருக்குமோ? நைட்டு ஃபுல்லாக அமாவாசை இருந்திருக்கும், காலையிலேருந்து நைட் வரைக்கும்.
அமாவாசைங்கிறது ஒரு உங்கள் வாட்சோட ஒரு முள் இருக்குல்ல, செகண்ட்ஸ் முள் போகுதுல்ல, அந்த மாதிரி 3 நேர்கோட்டுக்கு வந்து எப்படி 12 மணிக்கு இருக்கோ அது மாதிரி நாள் ஃபுல்லாக கிடையாது.
ஆமாம் ஆமாம் ஆமாம், அது தெரியும். அது அந்த அமாவாசைங்கிறது எவ்வளோ நேரம், ஒரு நாள் ஃபுல்லாக இருக்குமா?
அது ஒரு அந்த நாளில் நடக்கிற ஒரு நிகழ்வு, அவ்வளோதான் அவ்வளோதான்.
அவ்வளோதான், ஒரு குறிப்பிட்ட மினிட்ஸ் வந்து.
அன்னைக்கு வந்து சந்திரனுக்கு வெளிச்சம் ரெஃப்ளெக்ஷன் இருக்காது, அதுக்காக சொல்றது அமாவாசை.
ஆமாம், அந்த அந்த ஸ்டெப்ஸு கீழே இறங்குறது எவ்வளோ நாள் வந்து கேட்குறாரு. அமாவாசை ஒரே கோட்டில் இருக்கும்ல?
அது உடனே வாட்சோட முள் 12 மணிக்கு நேராக வருதா? எல்லா முள்ளும் 12 மணிக்கு பாரு, சின்ன முள் பெரிய முள் செகண்ட்ஸ் முள் வருதா?
ஆமாம்.
அப்போ அந்த முள் அப்படியே நிற்கிதா?
ஓ, அதே மாதிரி. சரி சரி. ஆ,
அடுத்து எப்படி நகருதோ அதே மாதிரி அது நகன்றும்,
ஸோ அப்போ ஃபர்ஸ்ட் போகிற அன்னைக்கே வந்துடும்.
அன்னைக்கு வந்துடும்ல.
என்னைக்கு அமாவாசை அன்னைக்கு.
ஃபர்ஸ்ட் பிறை இல்லை, அது பேர் வந்து முதல் பிறை வந்து எப்போ வரும்னா, என்னைக்கு நீ முதல் நாளோட நோன்பு வச்சியோ, என்னைக்கு பெருநாள் தொழுதியோ அன்னைக்கு சாயங்காலம் பார்க்கறதா முதல் பிறை. இன்னைக்கு நம்ம பார்த்தது எந்த பிறை?
மூணாவது நம்ம ரெண்டாவது நாள்.
இன்னைக்கு நமக்கு எத்தனாவது நாள்? ரெண்டாவது நாள். இன்னைக்கு நம்ம பார்த்தது ரெண்டாவது நாளோட பிறை.
சரி
ஆனா இது அவங்க மகரிப்ல பாக்குறவங்களுக்கு இது மூணாவது நாள் பிறை.
சரி சரி.
ஏன்னா அந்த வட்டம் வந்து வட்ட வடிவம், அந்த கரு இது பார்த்தீங்க, அந்த அப்போ வடிவம் கூட அவங்க சொன்ன மூணாவது பிறையோட எல்லா ஸ்டாண்டர்டும் அதுக்கு வந்துருச்சு.
ஆ, ஆமாம் ஆமாம்.
ஆனா அது ரெண்டாவது நாள் பிறை தான். ஆனா அவங்க கணக்குக்கு எடுக்கிற முன்கூட்டியே கணக்கு எடுக்கிறனால அது மூணாவதா கணக்கு பண்ணுவாங்க.
சரி சரி.
அது வந்து நமக்கு பெரிய விஷயம் இல்லை.
இல்லை, நான் அதான் அந்த சந்தேகங்கிறது எதுலன்னா, இப்போ அந்த அமாவாசைங்கிறது உடனே போயிடும்.
ம் ம்
சரி, இப்போ வெள்ளிக்கிழமை வந்து அமாவாசை இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ அந்த ஃபர்ஸ்ட் பூரா நம்ம கணக்குப்படி அந்த லைன் வந்து அன்னைக்கே ஸ்டார்ட் ஆகிடும்.
ம் நமக்கு வந்து முதல் பிறைங்கிறது இல்லை, 0 ஒன்று இருக்குல்ல, 1 வரதுக்கு முன்னால 0 வரணுமா வரக்கூடாதா?
ஆ சரி,
0 வராம 1 வருமா?
அப்போ 0 என்னைக்குன்னு தான் நம்ம கண்டுபிடிக்கணும் முதல்ல.
சரி.
ஒரு நாளோட கடைசி நாள் எதுன்னு தெரிஞ்சாதான் அடுத்து முதல் நாள் தெரியும்.
ஆமா.
அப்போ கடைசி நாள் எப்படி கண்டுபிடிக்கிறது?
அது எனக்கு நல்ல தெளிவா தெரியுது அக்கா.
சரி,
எல்லாம் ஒத்துக்கிறேன். அதாவது வெள்ளிக்கிழமை அமாவாசை நம்ம சொல்றோம், அப்படித்தானே?
ஆமா ஆமா ஆமா.
அப்போ இந்த ஃபர்ஸ்ட் போற இருக்கு இல்லையா, அது வந்து எந்த டைம்ல வரும்? அதான்
ஃபர்ஸ்ட் பிறை நம்ம எப்போ இப்போ பெருநாள் தொழுது அன்னைக்கு சாயங்காலம், நேற்று சாயங்காலம் இருந்துச்சுல, அதான் முதல் பிறை.
அப்படியா?
ஆமாம், அது வந்து பிறை வந்து அந்த பிறைக்கு பேர் என்னன்னா ஹிலாலு ஷவ்வால்.
ஆ
அதுக்கு எங்கேயுமே முதல் பிறைன்னு சொல்லிட்டு பேரே கிடையாது.
சரி.
ஷவ்வாலுக்கான பிறை அது எப்படி வரும்? 29வது நாளும் எப்போ வரும் தெரியுமா?
ஆ
நேர்கோட்டுக்கு எப்போ வரும்? அமாவாசை எப்போ நடக்கும்?
இதில் 3 ஒரே கோட்டில் வரும்போது இல்லை 29 30 வரும்.
அது எந்த நேரத்தில் வரும்? இல்லை, அதான் எந்த டைம்ல வரும்? சூரியன் உச்சியில் இருக்கிற நேரத்தில் அது நடக்கும்.
ஆமாம். ஆ ஆமாம் ஆமாம்
அப்போதான் நடக்கும். சூரியன் மேலே இருக்கும், சந்திரன் அதுக்கு கீழே இருக்கும், நம்ம பூமியில இருந்து பார்க்க முடியும்.
ஆமாம்
இதுதான் அந்த இது நேர்கோட்டுக்கு வர அந்த பொசிஷன்.
ஆமாம்.
அது வந்து உலகத்தில் எங்கே நடந்தாலும் அந்த பகுதி வந்து சூரியன் உச்சியில் இருக்கிற நேரமாக தான் இருக்கும்.
ம்
அப்போ அதுக்கு அந்த டைமை வந்து தான் நமக்கு 29வது நாளோட முடிச்சு சந்திரன் வந்து அடுத்த சுற்ற ஆரம்பிச்சிருச்சு.
சரி சரி சரி.
சந்திரன் அடுத்த சுற்று ஆரம்பித்தாலும் நம்ம தேதி மாற்ற முடியுமா?
இல்லை அதுதான்.
ஏன்னா நாள் ஆரம்பிக்கிறது ஃபஜ்ர்லேருந்து ஃபஜ்ர்.
ஆ
அப்போ ஃபஜ்ர் வரைக்கும் நீ வெயிட் பண்ணி தான் அடுத்த நாள் ஒன்று போட முடியும். அப்போ அது வரைக்கும் அந்த நாளோட இது என்னன்னா 0 போட்டுரும்.
ஓ அப்படிதான். ஆ
அதுதான் இஸ்லாமியர்கள் வந்து ஜீரோவை அரேபியர்கள் வந்து ஜீரோவை கண்டுபிடிச்சாங்கன்னு ஒரு ஹிஸ்ட்ரி படிச்சிருப்ப தெரியுமா?
சரி. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அல்ஜிப்ரால 0 வந்து அதனால தான் வந்துச்சு. அப்போ 0 இல்லாமல் ஒன்று வரவே முடியாது.
சரி.
0 போட்டோன்னா எல்லா வேலையும் அதில் வந்து 0ன்னு போட்டால் நீ உனக்கு 29 + 0 எவ்வளோ வரும்?
ஸோ அந்த பீரியட் வந்து 0ன்னு கால்குலேட் பண்ணு. 29 0 29 தான் வரும்.
29. 0 + 1.
1.
அப்போ என்ன உனக்கு பேலன்ஸ் இருந்தாலும் அந்த 0வில் அட்ஜஸ்ட் ஆயிரும். அதனால தான் நமக்கு உலகம் அழிவு நாள் வரைக்கும் நம்மளோட காலண்டர் நம்ம கொடுக்க முடியும்.
ம் ம்
நம்ம காலண்டரில் தப்பே வராது, எரர். இன்னைக்கு உள்ள இங்கிலீஷ் காலண்டர் வந்து இன்னைக்கு 2 நாள் கூடி போயிட்டு இருக்கு. இந்த 2 நாளை குறைக்கிறதுக்கு இன்னைக்கு அவங்க முடியாமல் திணறிட்டு இருக்காங்க. நம்ம காலண்டரில் உலகம் படைச்ச நாள்லேருந்து இன்ன வரைக்கும் நாள் கரெக்டாக போயிட்டு இருக்கு. நாள் மாறுறதுல தான் குழப்பம் இருக்கா?
சரி.
திங்கள், செவ்வாய், புதன் அப்படியே வந்துட்டே இருக்கும். அந்த ஒவ்வொரு நாளைக்கு ஒரு தேதி சொல்லும், அவ்வளோதான். இதுக்கு வேலை சந்திரனோட வேலை அவ்வளோதான், அதோட முடிஞ்சு போயிடும். அதனால நமக்கு ஃபஜ்ர்லேருந்து ஃபஜ்ர் நம்ம ஆரம்பிச்சு நாளை ஆரம்பிக்கிறதுல எந்த குழப்பமும் இருக்காது. அஸ்ஸலாம்.
சரி சரி, இப்போ வந்து நம்ம இப்போ ஆரம்பத்துலேருந்து இந்த டைம் வரைக்கும் இருந்தது. பேரை பார்த்தோம். இது முதல் பெரிய பெருசாக இருந்தது. இது எப்படி முதல் பெரிய ரெண்டாவது பிறையா?
இது ரெண்டாவது நாள் பிறகு தானே. இன்னைக்கு நம்ம ரெண்டாவது நாள், நமக்கு நேற்று நம்ம பெருநாள் கொண்டாடணும் முதல் நாள், அதான் ஷவ்வாலோட முதல் நாள். இன்னைக்கு நம்ம ரெண்டாவது நாளில் இருக்கிறோம். இன்னைக்கு பார்க்குறது ரெண்டாவது நாள் பிறை. ஏன்னா ஹதீஸ்ல தெளிவாகவே இருக்கு. நீங்கள் என்ன பார்த்தோம், நீங்கள் எந்த நாள் ஒரு சர்ச்சை போகுது, பிறையை பார்த்துட்டு இது ரெண்டாவது நாள் பிறையா மூணாவது நாள் பிறையா சர்ச்சை பண்ணுறாங்க. இப்னு அப்பாஸ் சொல்கிறாங்க, அப்படிலாம் இல்லை, நீ எந்த கிழமைக்கு பார்த்தியோ அந்த கிழமைக்குள்ளே பெறாது, அப்படின்னா அந்த கிழமைக்குள்ளே தேதி அது. இப்போ இன்னைக்கு என்ன டேட்டு? இன்னைக்கு நமக்கு டேட் என்ன?
ரெண்டு.
2. இன்னைக்கு பார்க்குறது ரெண்டாவது நாளோட பிறை.
அப்படியா?
ஆமாம்,
அப்போ வந்து இப்போ மகரிபில் பார்க்குறாங்களா, அது வந்து மறையக்கூடிய பிறையா?
அவங்க வந்து அவங்க மகரிபில் கணக்கு வைக்கிறதுனால அது மூணாவது நாளோட பிறை அவங்களுக்கு.
இல்லை, அது இல்லை. இப்போ மகரிபில் பார்க்குறாங்களா, இப்போ நம்ம பார்த்தோம், இது வந்து முடியக்கூடிய பிறையா இல்லை ஆரம்பிக்கூடிய?
என்னைக்குமே வந்து மகரிபில் பார்க்குற பிறை மறையக்கூடிய பிறை தான் இருக்கும்.
சரி.
ஏன்னா பூமி வந்து கிழக்க தான் சுற்றிட்டு இருக்கு. மேற்க சுற்றினா தான் எல்லாம் மேலே வரும். கிழக்க சுற்றும் போது என்ன ஆகும்? மகரிபில் எல்லாம் மறையிறதான் செய்யும். இப்போ நீங்கள் பார்க்குற பிறை மறைஞ்ச பிறை தான் பார்த்தீங்க, மறைக்க போகிற பிறை தான் பார்த்தீங்க.
ஆ
இப்போ மறைஞ்சு போச்சு. இப்போ பாருங்க, பிறை இல்லை.
ஆமாம்
6 மணியிலிருந்து 6 மணி இல்லை, அதுக்கு முன்னாலே இருந்துச்சு. நம்ம ரெஃப்ளெக்ஷன் வந்தது 6:10க்கு வந்துச்சு. அதுக்கு முன்னாலே பிறை இருந்துச்சு. அதுக்கு முன்னாலே நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா பிறை தெரிஞ்சிருக்கும்.
சரி சரி
ஆனால் அது ரெஃப்ளெக்ஷன், அந்த வெளிச்சம் வந்தது சூரியன் மறைஞ்சதுக்கு அப்புறம் தான் வெளிச்சம் வரும். அப்போ நம்மளோட மகரிப் நாட்டில் அது பளிச்சுன்னு தெரியும். ஆனால் அது எங்கே அது உதிச்ச பிறையான்னு பார்த்தா உதிக்கிறது இல்லை, அது மறைய தான் செய்யும். மகரிபில் என்றைக்குமே உதிக்காது, மறைஞ்சிட்டு தான் இருக்கும். எப்போ மகரிபில் உதிக்கும்?
மறையக்கூடிய பிறை, மறையக்கூடிய பிறையா?
எப்போ மகரிபில் உதிக்கும் தெரியுமா? உலக அழிவு நாளுக்கு முன்னால் ஒரு அடையாளம் இருக்குது.
அழியக்கூடாது அதான்.
கிழக்கு சுற்றுற பூமி வந்து மேற்கு சுற்று மாறி சுற்றும் ரிவர்ஸில். அப்போ என்ன ஆகும்?
சூரியன் மேற்கு.
சூரியன் மேற்க உதிக்கும். அப்போ தான் அது நடக்கும்.
முதல் பிறை கண்ணில் பார்க்க முடியுமா?
முதல் பிறை நேற்று பார்த்தானே இன்னைக்கு எல்லாம் சவுதியிலெல்லாம் பெருநாள் கொண்டாடினாங்க. முதல் பிறையே கண்ணில் பார்க்கலாம், அந்த கடைசி நாளோட பிறையை பார்க்க முடியாது.
சரி, அப்போ மக்கள் வந்து இப்போ பரவாயில்ல பார்த்துன்னு சொல்கிறாங்க, ஆமாம் நம்ம தப்பாக வச்சுட்டோம், இன்னைக்கு ரெண்டாவது பேரா அப்படிங்காங்க. ஆனால் ஒத்துக்கிறாங்க தப்பை.
ரெண்டாம் பிறை மூணாம் பிறைலாம் ஒத்துக்குவாங்க.
ஆமாம் சொல்கிறாங்க.
அதே ஒவ்வொரு வருஷம் சொல்லுவாங்க, ஆனால் திருந்த மாட்டாங்க. அதான் மக்களோட நிலைப்பாடு.
சரி, அதுக்கு என்ன என்ன அவங்க தப்பு ஒத்துக்க மாட்டேங்காங்க.
அதுக்கு நம்ம அவங்களுக்கு என்ன நம்ம காட்டுறோம், புரிய வைக்கிறோம், சொல்லி கொடுக்குறோம். அவங்க சிந்திச்சு வழங்கி சரியான வழிக்கு வர வேண்டியது அவங்க கடமை. அவங்க தான் அதுக்கு முடிவு பண்ணணும்.
அடுத்த வருஷம் இதே மாதிரி தான் இருக்குமான்னு சொல்லணும்.
எது அடுத்த வருஷம் மக்கள் சிந்திச்சாங்கன்னா திருந்தினாங்கன்னா வேற மாதிரி இருக்கும் எல்லாமே. அப்படித்தானே?
கண்டிப்பா.
இதே வருடம் வருடம் தொடருமா தொடர்றதே இருக்கு.
பரவாயில்ல.